வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி எந்த வகையான காய்கறிகளை சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி பேசப் போகிறேன். இதனால் அவரது கிரியேட்டினின் குறையும், சர்க்கரை அளவும் கட்டுப்பாட்டில் இருக்கும், இரத்த அழுத்தமும் சமநிலைப்படும். அதற்காக இன்று நான் உங்களுக்காக ஒரு காய்கறியை கொண்டு வந்திருக்கிறேன். அதற்கு பெயர் வெள்ளை பெத்தா சுரைக்காய் வகை. நீங்கள் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி என்றால் எல்லா காய்கறிகளையும் சாப்பிட்டு ஏற்கனவே சலிப்பாகிவிட்டீர்கள் என்றால் சுரைக்காயும் சாப்பிட்டு விட்டீர்கள், துராய் பீர்க்கங்காய் யும் சாப்பிட்டு விட்டீர்கள், இன்னும் உங்கள் கிரியேட்டினின் குறையவில்லை, அது வெறும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்றால் உங்கள் உணவில் வெள்ளை பெத்தா காய்கறி செய்து சாப்பிடலாம். இப்போது வாருங்கள், வெள்ளை பெத்தாவில் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், சிறுநீரகம் நம் உடலின் மிக முக்கியமான உறுப்பாகும். இதன் வேலை நம் இரத்தத்தை வடிகட்டுவது, நம் உடலில் உள்ள ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துவது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் நம் உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்கள், உதாரணத்திற்கு சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் ஆகியவற்றையும் சமநிலைப்படுத்துவது. ஆனால் நம் சிறுநீரகம் வேலை செய்ய முடியாத போது இந்த எல்லா நிலைகளையும் அது முழுமையாக சமநிலைப்படுத்த முடியாது. அப்படி என்றால் வெள்ளை பூசணிக்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வோம். பாருங்கள், வெள்ளை பூசணிக்காயில் பொட்டாசியம் இல்லை. இதில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது, குறைந்த கார்போஹைட்ரேட் உள்ளது, நீர்ச்சத்து கூட உள்ளது. மேலும் இதில் நார்ச்சத்து மிக அதிகமாக உள்ளது. ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளியின் உணவில் மிகவும் தேவையானது என்னவென்றால் அது நார்ச்சத்து தான். பொட்டாசியம் அளவு 0த்திற்கு சமமாக இருக்க வேண்டும். அனைத்து நன்மைகளும் வெள்ளை பூசணிக்காயில் உள்ளது. நீங்கள் தினமும் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிடுகிறீர்கள் என்றால் முதலில் உங்கள் சிறுநீரக சேதத்திற்கு காரணமான முக்கிய விஷயம் உயர் இரத்த அழுத்தம்தான். வெள்ளை பூசணிக்காயில் சோடியம் அளவு இல்லை என்றே சொல்லலாம். அதனால் நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிடலாம். நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிடினால் உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். உங்கள் இரத்த அழுத்தத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்பட்டதும் உங்கள் கிரியேட்டினின் என்ன ஆகும்? குறைந்து வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை எளிதாக சாப்பிடலாம். இரண்டாவது விஷயம், நீங்கள் நீரிழிவு காரணமாக உங்கள் சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை எளிதாக சாப்பிடலாம். ஏனெனில் வெள்ளை பூசணிக்காயில் நார்ச்சத்து உள்ளது. இதில் கார்போஹைட்ரேட்டுகள் சுழியம் இல்லை. அதனால் நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிடுகிறீர்கள் என்றால் உங்கள் சர்க்கரையும் சமநிலையில் இருக்கும் மற்றும் உங்கள் சிறுநீரகமும் அதன் செயல்பாட்டை கொஞ்சம் அதிகரிக்கும். ஏனெனில் பாருங்கள், நாம் நம் சிறுநீரகத்தின் செயல்பாட்டை அதிகரிக்காமல் இருக்கும்போது நம் கிரியேட்டினின் குறையாது, நம் யூரியா குறையாது மற்றும் நம் gfr அதிகரிக்காது. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க வேண்டும்.
அதனால் நீங்கள் வெள்ளை பெத்தை ஆஷ் கோர்ட் சாப்பிடுகிறீர்கள் என்றால் உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க முடியும். இதற்கு மேலாக நீண்டகால சிறுநீரக நோயாளிகள் அவர்களுக்கு சிறுநீர் வெளியேறும் அளவு மிகவும் குறைந்துவிட்டது என்றால் நீங்கள் வெள்ளை பெத்தையை பயன்படுத்தலாம். ஏனெனில் வெள்ளை பெத்தை ஒரு இயற்கை மூத்திரம் அதிகரிக்கும் பொருளாகும். அது உங்கள் சிறுநீர் வெளியேற்றத்தை அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் சிறுநீர் வெளியேற்றம் அதிகரித்தவுடன் அதற்கான அர்த்தம் என்னவென்றால் உங்கள் சிறுநீரகம் சிறிது செயல்பாட்டுக்கு வந்துவிட்டது என்பதாகும். மேலும் உங்கள் கிரியேட்டினின் அதிகரிப்பதை விட மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு மேலாக நீங்கள் உங்கள் உடல் எடையை கட்டுப்படுத்த விரும்பினால் வெள்ளை பெத்தை எளிதாக சாப்பிடலாம். அப்படி என்றால் வெள்ளை பெத்தை பற்றி பேசும்போது நீங்கள் அதை எடுத்துக்கொண்டால் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தனது சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க முடியும், தனது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும், தனது சர்க்கரை அளவை நிர்வகிக்க முடியும், அதேபோல் தனது சிறுநீர் வெளியேற்றத்தையும் அதிகரிக்க முடியும். இதனால் அவர்களின் gfr அதிகரிக்கும், கிரியேட்டினின் அதிகரிக்காது. எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி வெள்ளை பெத்தை எளிதாக எடுத்துக் கொள்ளலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.